Hello friends, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா சீம்பால் தாங்க வந்து பீஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சீம்பால் வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யலாங்க. சீம்பால் கிடச்சிச்சின்னா சீம்பாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பால் ஊற்றி செய்வாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பால்லாம் எதுவும் சேர்த்த மாட்டோம். சுத்தமான சீம்பால் மட்டும்தான் சேர்த்துவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கு ஏலக்காய் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம ஒரு அரை லிட்டர் பால் எடுக்கிறோம் அப்படின்னாக்க அரை லிட்டர் பாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 300 கிராம் சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். வேணும்னா எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துறவங்க சேர்த்திக்கலாம். 300 கிராம் வந்து பர்ஃபெக்டான அளவாக இருக்கும். சேர்த்திட்டு நல்லா சர்க்கரை நல்லா கரையிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுக்கு ஏலக்காய் இதெல்லாம் கரையணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்துலேயே வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம சாப்பிட்ற பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீம்பால் ஊற்றி அந்த இட்லி பிளேட்டுக்குள்ளே வச்சுட்டு நம்ம வந்து மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் விட்டுட்டோம்னா நல்லா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சீம்பால் நல்லா வந்து அப்படியே கேக் மாதிரி ரெடி ஆயிருங்க. சூப்பராக நம்ம பீசஸ் போடுறதுக்கு ஆற வச்சு பீஸ் போட்டோம்னா சூப்பராக இது மாதிரி பீஸ் போட்டு எடுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துடும். சீம்பால் கிடைச்சா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.